நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சிலர் திமுகவில் இணைந்து உள்ளார்கள் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீப காலமாக தற்போது அவதூறுகளை பேசி வருகிறார் இதனால் சீமான் மீது அதிருப்தி ஏற்பட்டுள்ளதாக கடந்த சில மாதங்களாக அந்த கட்சியின் நிர்வாகிகள் விலகி பிற கட்சிகளில் இணைந்து வருகிறார்கள் இந்நிலையில் தற்போது திகா குறித்து சீமான் பேசி வருவது அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது அதனைத் தொடர்ந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியிலிருந்து சுமார் மூவாயிரம் நிர்வாகிகள் விலகி முதலமைச்சர் மு ஸ்டாலின் முன்னணியில் திமுகவில் அணிந்திருக்கிறார்கள் இதனிடையில் இன்று அரியலூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உதயநிதி ஸ்டாலின் முன்னணியில் திமுகவில் அணிந்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது